இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை டாக்டர் விக்ரம் சாராபாயின் பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், விக்ரம் சாராபாயின் தொலைநோக்கு தலைமைத்துவமும் விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் முன்னோடி பணிகளும் பாராட்டத்தக்கவை. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பை கட்டமைப்பதில் முக்கிய பங்கு வகித்த சாராபாயின் மரபு இன்றும் இந்தியாவின் விண்வெளி ஆய்வு பயணத்திற்கு ஊக்கமளித்து வருகிறது என்று கூறியுள்ளார். மற்றொரு பதிவில், சர்வதேச இளைஞர் தினத்தன்று நமது இளைஞர்களின் ஆற்றல், படைப்பாற்றல் மற்றும் தொலைநோக்கு பார்வையை நாம் கொண்டாடுகிறோம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது ஒரு வளர்ச்சியடைந்த தன்னிறைவு பெற்ற பாரதத்தின் உந்து சக்தியாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இளைஞர்களுக்கு திறன்கள், வாய்ப்புகள் அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், பாரதத்தின் இளைஞர்கள் நமது தேசத்திற்கு ஒரு வளமான எதிர்காலத்தை தொடர்ந்து வடிவமைக்கட்டும் என்று வாழ்த்தியுள்ளார்.